Welcome to my channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தவங்களுடைய ஸ்மார்ட் கார்டுக்கும் கம்பல்சரி கவர்மெண்ட் மூலிமா பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா காப்பீட்டு திட்டம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த எலிஜிபிலிட்டி வந்து உங்களுடைய கார்டுக்கு வந்து இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். முதல்ல வந்து உங்களுடைய ஸ்மார்ட் கார்டுக்கு அந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு எலிஜிபிள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய மொபைல் ஆர் பிசியில் பார்த்தீங்கன்னா குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சிஎம் ஹெல்த் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். helthcard அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா இதில் வர ஃபஸ்ட்டு லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ண உடனே அஃபிஷியலான வெப்சைட் பேஜ் இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்ரோல்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா மெம்பர் சர்ச் இ கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செக் பண்ணுற பேஜ் வந்து இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் கொடுத்துருக்கிற எல்லா கேட்டகரியிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். நமக்கு ஈஸியான மெத்தடுங்கிறதால ரேஷன் கார்டு நம்பர்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரை வந்து கொடுத்துக்குங்க. நம்பரை கொடுத்து முடிச்சுட்டு கீழே சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கார்டுக்கு அந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் இருந்தால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா கீழே அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், உங்களுடைய பாலிசி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த கார்டுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னா அந்த ஸ்கீமுக்கு நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நோட்டிஃபை வந்து ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்டுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வந்து இருக்குது. நீங்கள் வந்து அப்போ எடுத்திருப்பீங்க, அந்த ஃபோட்டோ அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த ஃபேமிலியுடைய ஃபோட்டோ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிசியோடைய சம் இஷ்யூடு வந்து எவ்வளோ இருக்குது, அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் வந்து யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பேர்கள் எல்லாமே வந்து கீழே வந்து விசிபிலிட்டி ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கிளைம் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ அளவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க இந்த கார்டு மூலிமா அப்படிங்கிற லிஸ்ட்டையும் நீங்கள் வந்து கீழே வந்து செக் வந்து பண்ணிக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷு, இன்னும் வந்து இவங்களுக்கு இந்த கார்டு இருக்கிறதே வந்து தெரியாது. சப்போஸ் ஒரு எமர்ஜென்சி பர்பஸுக்காக செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்தேன். இவங்களுக்கு இந்த கார்டுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது. இன்கேஸ் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய கார்டை வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி இருந்தால் அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து எந்த ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளைம் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் இ கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்டு வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் இந்த கார்டுக்கு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வருது, உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்திற்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இந்த திட்டத்திற்கு நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து ஆன்லைன் மூலியமாலாம் அப்ளை வந்து பண்ண முடியாது. ஒன் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மெத்தடில் தான் வந்து பண்ண முடியும். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வர வீடியோவில் வந்து பார்க்குறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.